அவர் நெறிந்த நாணலை, மங்கி எரிகிற திரியை. இப்ப 62:1 என்ன பார்க்கிறோம்? அவர் பிரகாசத்தை போலவும் எரிகிற தீவட்டியை போலவும் எரிய பண்ணுவாராம். ஆண்டவர் இந்த வார்த்தையை கடந்த நாளிலே காண்பித்து பேசினது இதுதான். அவர் அணையாமல் காக்கிறவர் மட்டுமல்ல, நம்மை பற்றி எரிய பண்ணுகிறவராகவும் இருக்கிறார். ஆமென். அப்படி என்றால் இந்த காலை வேளையில ஒரு வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் சொல்ல விரும்புகிற காரியம் இதுதான். உன்னை அணையாமல் பாதுகாத்தது எதுக்கு தெரியுமா? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல். கர்த்தர் என்னை அணையாம காக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கிறது. மங்கி எரிகிற திரி, ஒரு திரி மங்கி எரியும் போது எல்லாரும் அணையும் தான் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அதை நான் அணைக்க மாட்டேன் மட்டும் இல்ல, ஆண்டவர் உன் தேவன் யார் என்பதை புரிந்து கொள். உன்னை அணையாமல் காக்கிறவர் மட்டுமல்ல, உன்னை பிரகாசிக்க பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. அதே மாதிரிதான் வேதம் சொல்லுகிறது, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.